அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஹைஜீனிக்காக, சுத்தமாக, டேஸ்டியாக பிரட் குல்பி செய்யலாங்க. பிரட் குல்பி செய்யறதுக்கு 1/2 லிட்டர் பால், 2 பிரெட் ஸ்லைஸு, கண்டென்ஸ் மில்க்கு, ஏலக்காய் பொடி, முந்திரி பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் எடுத்தாச்சு, சர்க்கரை. இப்போது செய்யலாமா? நம்ம எடுத்திருக்க 1/2 லிட்டர் பாலை ஒரு அகலமான பேனில் ஊற்றி காய்ச்சிக்கலாம். அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பிரெட் துண்டுகளில் இந்த சைடில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சைடு எட்ஜஸ் எல்லாம் கட் பண்ண பிரெட் துண்டுகளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிரெட் துண்டுகளை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பவுடர் பண்ண பிரெட் க்ரம்ஸை இந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிக்கலாம். சம்மரில் வீட்டிலையே நம்ம இது போல் குல்பி செஞ்சு வச்சிட்டோம்னா சில்லுன்னு பசங்க எடுத்து சாப்பிடுவாங்க. ஹைஜீனிக்காக நம்ம வீட்லேயே ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லாமல் செய்த திருப்தியும் இருக்கும். கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம், இது ரிச்னஸாக இருக்குங்க. கண்டென்ஸ் மில்க் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஸ்வீட் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம கண்டென்ஸ் மில்க்கும் சேர்த்துருக்கோம், அதுலேயும் சுகர் இருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அவ்வளோ பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 1/2 லிட்டர் பாலுக்கு 50 கிராம் அளவு சுகர் சேர்க்குறேன். அடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி நட்ஸு சேர்த்துக்கலாம். நீங்கள் பிஸ்தா, வால்நட் அது போல் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஆல்மோஸ்ட்டு குல்பி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கலக்கலாம். இந்த பிரட் குல்பி ரொம்ப டெலிஷியஸ் ஆனதுங்க. நினச்ச மாத்திரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த குல்பி கலவை ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டுங்க. நல்லா ஆறட்டும். 1/2 லிட்டர் பாலுக்கு 2 பிரெட் ஸ்லைஸ்கள் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு கரண்டியில் காட்டுறேன். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த குல்பி மோடில் ஊற்றி வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கலாம். இது போல் டம்ளரில் கூட ஊற்றி வைக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சு. நல்லா கலக்கி இப்போ இந்த மோல்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வைக்கலாம். எல்லா மோல்டுலேயும் ஊற்றி வச்சாச்சுங்க. அப்புறம் இந்த 2 டம்ளர்லேயும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மோல்டை செட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சோம். இது ஒரு 2 மணி நேரம் போல் இருந்தால் போதுங்க, சூப்பராக செட் ஆகிடும். இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். இந்த டம்ளர் வந்து நான் குட்டி குட்டி பிளேட் மூடி ஃப்ரீசரில் வைக்கிறேங்க. அலுமினியம் ஃபாயில் இருந்தால் கூட போட்டு வைக்கலாம். 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க இதை ஃப்ரீசரில் வச்சு. இப்போ நான் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா செட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சுங்க பிரட் குல்பி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a